வணக்கம் குழந்தைகளா, நாம இன்னைக்கு உயிரெழுத்துக்கள் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆ அம்மா, ஆ இம் மா அம்மா. ஆ ஆமை, ஆ மை ஆமை. ஈ இல்லம், இ இல் ல இம் இல்லம். ஈ ஈச்சம்பழம், ஈ இச் ச இம் ப ல இம். ஏ எருமை, ஏ ரு மை எருமை. ஏ ஏலக்காய், ஏ ல இக் கா இ ஏலக்காய். உ உரம், உ ர இம் உரம். ஊ ஊஞ்சல், உ இ ஜ இல் ஊஞ்சல். ஐ ஐந்து, ஐ இ து ஐந்து. ஓ ஒட்டகம், ஓ இ ட ஹ இம் ஒட்டகம். ஓ ஓணான், ஓ நா இன் ஓணான். ஔ ஔவை, ஔ வை ஔவை. அக்கு எக்குவால், ஏ அக் கு வா இல் எக்குவால்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Elanthi PK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.